தான் வெற்றி பெற்றால் தென்காசி தொகுதியில் ஒரு லட்சம் விவசாயிகள் பயனடையும் செண்பகவல்லி அணை திட்டத்தை நிறைவேற்றுவதாக ஜான் பாண்டியன் வாக்குறுதியளித்துள்ளார். இதுகுறித்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்று போட்டியில யார் வேணாலும் போட்டியிடலாம். அரசியல் களம் இதுக்கு தலைவர் என்று பார்க்கக்கூடாது. அரசியல் களத்தில் யாருக்கும் உரிமை உண்டு, எல்லாருக்கும் உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் நான் போட்டியிடுறேன், அவ்வளோ.
வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு?
நிச்சயமாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். ஏற்கனவே மோடிஜி சொன்ன மாதிரி நானூறு அங்கே, அதில் ஒன்று இங்கேயும் உண்டு. அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. தென்காசி பா
என்ன வா- எதை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரத்தை ஈடுபடும்?
நிறைய நிறைய இருக்கு. அவங்க சொல்ற திமுக சொல்ற பொய் வாக்குறுதிகளை சொல்லி, இந்த மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் எதுவுமே செய்யவில்லை என்பதை சொல்லி, இங்கே ஹைடெக்கா கொண்டு வரணும், முதல் தரமா உலகத்தின் முதல் தரமா குற்றாலத்தை கொண்டு வரணும்னு சொல்லி, இந்த இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்திலெல்லாம் ஃபேக்டரிஸ் எல்லாம் மூடி கிடக்கு, அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும், அதே மாதிரி ஐடி பார்க் கொண்டு வரணும், இப்படியா நிறைய காரியங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, செண்பகவல்லி அணை இங்க இருந்து போனாதான் நீங்க வந்து விருதுநகர் வரைக்கும் போகும். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பயனாளிகள் பயன்பெறுவதற்கூட ஏதுவாக இருக்கும். அதை சொல்ல கேட்கிறோம். அதை வந்து பிரதமர்கிட்ட பே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா இது வந்து மா மாநில அரசு ஒன்றும் செய்ய முடியாது, மத்திய அரசால மட்டும்தான் அதை செய்ய முடியும். தேசிய நீரோட்டம் அதெல்லாம் அவங்களால தான் செய்ய முடியும். இதெல்லாம் மக்களுக்கு சொல்லி புரிய வச்சு செய்வதற்கு நான் காத்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் அதை வச்சு தான் நான் ஓட்டுக்கிறேன்.
நீண்ட கால கோரிக்கை எல்லா தலைவரும் வாக்குறுதி கொடுத்த வருஷநாடு மலைப்பாய திட்டம், அது உங்களை நீங்க என்ன வாக்குறுதி?
அது அது அந்த கோரிக்கையும் ஒன்று. அப்படி இருந்தாலும் கூட இது பாரத பிரதமர் அவர்களால் மட்டும்தான் அளிக்க முடியுமே தவிர வேற ஆளால கொடுக்க முடியாது. வருஷநாட்டு திட்டம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த மக்கள் சொல்கின்ற எடுக்கின்ற கோரிக்கைகளை நிச்சயமாக பிரதிபலிப்பேன், பாராளுமன்றத்தை பேசுவேன், மக்களுக்காக தொண்டு செய்வேன், பெற்றுத் தருவேன்.